ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு நம்புறோம். ஆமாப்பா, நாங்க எல்லாரும் சூப்பரா இருக்கோம். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏன் வீடியோ போடல அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, கொஞ்சம் வேலை அதிகமா இருந்தது. கரெக்டா என்னால வந்துட்டு வீடியோ எடுத்து போட முடியல. சரி வாங்க, இன்னைக்கு எப்படி போகுது அப்படிங்கிறத ஷேர் பண்ண போறேன். வீடியோக்குள்ள போலாமா? என்னப்பா வேலை செய்யற அப்படின்னு பாக்குறீங்களா? நம்ம வீடு வந்துட்டு பெயிண்ட் அடிச்சு ஒரு 5-6 வருஷம் ஆகி போச்சா, அதான் கொஞ்சம் வீட்டு வேலை நடந்துட்டு இருக்கு. நம்ம இந்த பக்கமெல்லாம் கொஞ்சம் பள்ளமா இருந்துச்சு, அதெல்லாமே மண்ணு போட்டு நெப்பிட்டோம். கொஞ்சம் மண்ணு பாக்கி கிடக்கு, அதெல்லாம் அள்ளி அந்த பக்கம் போடணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் வேலையெல்லாம் செய்ய வேண்டியது இருக்கு, அதெல்லாம் செய்ய போறோம். அடுத்து பாத்தீங்கன்னா பெயிண்ட்டுங்க, பெயிண்ட் அடிக்க போறோம். சரி, பெயிண்ட் அடிக்க ஆள் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தோம், எல்லாருமே பிஸியா இருக்காங்க. ஏன்னா அந்த மழை காலம் முடிஞ்சு கொஞ்சம் வெயில் காலம் வருதா, எல்லாருமே பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க போல. அதனால அது என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் ஆகும் அப்படின்னாங்க. அப்படியே போட்டிருந்தோம்னா நம்மகிட்ட எப்ப அடிக்க தோணுதோ அப்பதான் நம்ம அடிக்க முடியும். சரி வாங்க மச்சான் களத்துல இறங்கிடுவோம் அப்படின்ட்டு நானும் மச்சானும் களத்துல இறங்கிட்டோம். எல்லாம் நம்ம யூடியூப் பார்த்து கத்துக்கிட்டது தாங்க. பெயிண்ட் எப்படி அடிக்கிறது, என்ன பெயிண்ட் வாங்குறது அப்படிங்கறதெல்லாம் கடையில போய் கேட்டு எல்லாமே பெயிண்ட், அதாவது ரொம்பலாம் இல்லைங்க, சுமாரா வாங்கிட்டு வந்திருக்கோம். வாங்கிட்டு வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த லொட்டு லொசுக்கு இந்த இப்படிலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு இப்படி சுரண்டி க்ளீன் பண்ணணுமா. அதனால இதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு, இந்த பாசனம்லாம் பிடிச்சிருக்கும் இல்லையா, அதெல்லாம் க்ளீன் பண்றோம். க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா பெயிண்ட் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்க என்னென்ன வாங்கியிருக்கேன்னு காமிக்கிறேன். அதாவது சுரண்டுறதுக்கு ஒரு சின்ன பிளேடு, அப்புறம் பெரிய ஒரு பிளேடு, அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ரோலர். எனக்கு ஒண்ணு மச்சானுக்கு ஒண்ணு. அப்புறம் சண்டை போடக்கூடாதுல்ல, ஏய் Manju நான் தான் இப்படி செய்வேன் அப்படின்ட்டு அவர் சொல்ல, இல்ல இல்ல நான் தான் அப்படின்னு நான் சொல்ல, எதுக்கு அப்படின்ட்டு இடையில எங்க அஜோ வேற வந்துருவாரு, என்ன இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு 2 ரோலர் வாங்கியிருக்கோம். ஒரு ப்ரஷ் இருக்கு, இங்கேயே இருக்கு, அதனால ப்ரஷ் வாங்கல. 2 ரோலர் வாங்கியிருக்கோம். என்னது ரோலர்? இது சிகப்பு மஞ்சள், மஞ்சள் மஞ்சுவுக்கு, சிகப்பு ஷிஜோவுக்கு. எப்படி? அடுத்து புட்டி, வால் புட்டியா இது பேரு? ஆமா, வால் புட்டி வாங்கியிருக்கோம். வால் புட்டி ஏன் அப்படின்னா சில இடத்துல எல்லாம் கொஞ்சம் பேந்து இருக்கும், இந்த மாதிரி எல்லாம் சொட்டை இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கொளுத்து கொளுத்து அந்த இடத்துல அப்பப்ப அப்படியே மேக்கப் போட்டு பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்ட்டு. இந்த பெயிண்ட்டுங்க, நிப்பான் பெயிண்ட் 20 லிட்டர் பெயிண்ட் வாங்கியிருக்கோம். நிப்பான் பெயிண்ட் வாங்கியிருக்கோம்ங்க, 20 லிட்டர்லாம் வாங்கியிருக்கோம். நம்ம அடிக்கிற அடியில எவ்வளவு செலவாக போகுதுன்னு எதுவுமே தெரியல. இருந்தாலும் ஒரு குத்து மதிப்பா ஒரு 20 லிட்டர் கொடுங்க அண்ணாச்சி அப்படின்ட்டு கடையில வாங்கிட்டு வந்திருக்கோம். இங்க இது வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
அதனாலதான் இதை வாங்கினோம். போனதோட நம்ம இதானே அடிச்சோம் மச்சான். ஒரு 5-6 வருஷம் முன்னாடி நாங்க இதை அடிச்சோம். எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால அதை வாங்கிட்டு வந்தோம். என்ன கலருப்பா அப்படின்னு பாக்குறீங்களா? கண்டிப்பா காமிக்கிறேன். கொஞ்சம் அடிக்கும் போது காமிக்கிட்டா. இப்ப நம்ம அஜு காலையில வேலையெல்லாம் முடிச்சுட்டு அஜோ சார் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அவருக்கு பஸ் வந்துரும். பிங்கி பாப்பா பஸ் இப்பதான் போச்சு. இவர் பஸ் இப்ப வந்துருமா? இவரை ஏத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே களத்துல இறங்கிடுவோம். நம்ம அங்கிட்டேன்னு போய் உழப்ப பெயிண்ட் அது இதுன்னு ஒட்டுவோம். அப்ப வேற எதுவும் செய்ய முடியாததுனால எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு பக்கமா இருந்து அடிச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே வேலை நடக்கும் இல்லையா? என்ன அஜோ? அஜோ வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கான். அப்புறம் முக்கியமான விஷயம், இப்போதைக்கு நான் பெயிண்ட் அடிச்சு ஸ்டார்ட் பண்ண போறேன். நான் பெயிண்ட் அடிக்க போறேன். மச்சான் என்ன சொன்னாருன்னா, இந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் அவர் க்ளீன் பண்ண போறேன் அப்படிங்கிறாரு. பார்க்கலாம், அப்படிதானே? இந்த செடி சட்டியெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு மாத்தி வைக்கணும். இதெல்லாமே நிறைய பூச்செடியெல்லாம் வந்துட்டு பட்டு போயிடுச்சுங்க. பூச்செடி பக்கமெல்லாம் போறதே இல்லை. அதனால பெயின் எல்லாம் அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் செடியெல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் எப்படின்ட்டு. அப்படிதான் சொல்லி சொல்லி கவர்லாம் வாங்கி வச்சிருந்தேன். எதுவுமே நடக்க மாட்டேங்குது. என்னன்னா வேலை அதிகம்ங்க. அதனால கொஞ்சம் டயர்டா வேற இருந்துச்சா, அதனாலதான் எதுவுமே செய்ய முடியல. என்னமோ ஒரு சோம்பேறித்தனம் மாதிரியே இருக்கு. சோம்பேறித்தனம் இல்லை, டயர்ட்னஸாவே இருக்கு. அதனாலதான் வேற எதுவுமே கண்டினியூஸா செய்யவே முடியல. இது காமிங்களா மச்சான், இந்த மண்ணு, இது மண் இறக்கியிருக்கோம். மண் இறக்கி 2 லோடு இறக்குனது இனி இம்பிட்டு தான் இருக்கு. இந்த மண்ணெல்லாம் கொண்டு போய் அங்கிட்டு சேர்த்துட்டு அப்படியே சூப்பரா சுத்தம் பண்ணி இங்கிட்டு செடியெல்லாம் நடுறாப்புல பிளான். காலையில மழை வந்து தூறல் போட்டிருக்கு நல்லா. இந்த இதுல எல்லாம் இருக்கு பாத்தீங்கன்னாவே தெரியும், மழை தண்ணி வந்து படிச்சிருக்கு. மலை மாதிரி குமிச்சிருந்தாங்க மண்ணு. மழை மழை சாரி மலை மாதிரி குமிச்சிருந்தாங்க மண்ணெல்லாம். இப்ப வந்துட்டு கொஞ்சம் தீந்துருச்சு, இனி கொஞ்சம் தான் இருக்கு. இது பாருங்களேன், இந்த மழைக்கு வந்து மண் காளான், நல்ல காளான் இல்ல, பாம்பு காளான்னு சொல்லுவோம் இல்லையா, ரப்பர் மாதிரி இருக்கும் இந்த காளான். நல்ல காளானெல்லாம் இல்லைங்க இப்போதைக்கு, எங்கேயுமே வெடிக்க மாட்டேங்குது நம்ம ஏரியாவிலலாம். முதல்ல நிறைய வெடிச்சிட்டு இருந்தது, இப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. சரி, வேலையை ஸ்டார்ட் பண்ணலாமா? யா அஜா பாய், சுதானமா போயிட்டு வேணா. ஓகே பாய்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தானங்க இருக்குது. இதெல்லாம் அள்ளி நம்பி வெளியில் போடவும் முடியல. ஏன்ப்பா அப்படின்னு பார்க்குறீங்களா? மழை எப்போ வந்தாலும் வந்துடலாம் இல்லையா? எப்போ வேணும்னாலும் வந்துடலாம் இல்லையா? அதனால தானுங்க. அதனால சரி உள்ளேயே அப்படியே இந்த பெட்ஷீட்டு கர்ட்டனெல்லாம் கழட்டுவோம் இல்லையா, அதெல்லாம் போட்டு மூடி வச்சுருக்கோம். அந்த வெளியில இருந்து எல்லாம் அப்படியே சுரண்டி விட்டாச்சுங்க. சுரண்டி விட்டுட்டு அதெல்லாமே குத்தி எடுத்து புட்டி வந்து குழப்பி அதை தான் தேய்ச்சோம். இந்த புட்டி காஞ்சிரும். காஞ்சதுக்கு அப்புறம் வந்துட்டு நம்ம பெயிண்ட் அடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டோமுங்க. நம்மளாம் அடித்தா அதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு இன்னைக்கு ஒரு நாளையேவும் நல்ல பாடங்கள் கற்றுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு வந்து இந்த பக்கத்துல இருந்து ஒரு அண்ணாவை கூப்பிட்டுருக்கோம், வர்றேன் அப்படின்னு இருக்காரு. ஏப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியலங்க. அந்த மேலெல்லாம் மாடியில எல்லாம் அடிக்கணும் இல்லையா, நாங்களாவே அடித்தாலும் கையெல்லாம் தூக்கவே முடியலங்க, தோள்பட்டையெல்லாம் வலிக்குது. அதனால சரி அப்படின்ட்டு அவங்கள கூப்பிட்டுருக்கோம். வர்றேன்னு வேற சொல்லியிருக்காங்க. நாளைக்கு கடை திறக்க வேற போகணும். ஒன்று நான் தான் போகணும், இல்லாட்டி மச்சான் போகணும். மச்சான் இங்கே இருந்தால் இன்னும் கொஞ்சம் வேலை செஞ்சுக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காரு. அதனால நான் நாளைக்கு கடைக்கு வேற கிளம்பணுங்க. நம்ம வந்துட்டு இந்த பட்டி பார்க்குறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, எதனால வாழ்க்கையில நம்மெல்லாம் இதெல்லாம் தொட்டு பார்த்தது கூட இல்லைங்க. எல்லாம் எங்கப்பா கற்றுக்கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் தானுங்க இருக்கு நம்மளுக்கு வழிகாட்டியே போவோம். அதில் பார்த்து பார்த்து தான் கடையில் போய் பெயிண்ட் வாங்கினது, அந்த பட்டி பார்க்க பார்த்தது, இது எல்லாமேவும் அங்கே தான் வாங்கிக்கிட்டோமுங்க.
இது அடிச்சுட்டு டீ குடிக்க போகலாமா? இந்த அளவு அடிச்சிருக்கேன். எப்படி இருக்கு கலர்னு மறக்காம சொல்லுங்க. பார், ஷிஜோவின் மனைவி மஞ்சு பெயிண்டராக மாறிய தருணம் பாருங்கள். இது டைல் பீஸுங்க. இது தேய்க்கிறதுக்கு ஒரு ட்ரே கொடுப்பாங்களாம். நம்ம அதெல்லாம் வாங்கல. ஒரு டைல் பீஸ் எடுத்து பெயிண்ட் இப்படி ஊற்றிட்டு இப்படி முக்கி இந்த இப்படி ரெண்டு தடவை இப்படி தட்டி விட்டோம்னா ஈவனாக வந்துடும். அப்படியே எடுத்து இப்படி மேலே அவ்வளவுதான். இந்த ரோலரை வச்சு அப்படியே பைய இழுத்து விட்டுட்டே வந்தால் சரியாயிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டு கோட்டிங் அடிக்கணும். என்னங்க மச்சான்?
ரெண்டு கோட்டு, இன்னொரு கோட்டில் இன்னைக்கு ஒரு கோட்டில் அடிச்சு பிடிச்சேன்னா நாளைக்கு ஒரு கோட்டில்.
ரெண்டு கோட்டிங் அடிச்சாதான் இன்னும் கொஞ்சம் கலர். கொஞ்சம் டஃப்பு தான் இந்த வேலை, அவ்வளோ ஈஸியாகவும் கிடையாது. இருந்தாலும் நல்லா இருக்கு, பிடிச்சி பயந்து பயந்து அடிக்க வேண்டியதா இருக்கு. கண்ணில் விழுந்துருமா, மூச்சில விழுந்துருமா. பெயிண்ட் அடிக்கிறவங்க அண்ணாமா பார்த்தா உங்களுக்கு தலை வணங்குறேன். ரொம்ப கடிசாதான் இருக்கு இந்த வேலை, அவ்வளோ ஈஸியாக ஒன்றும் கிடையாது. மூச்சில மூக்குல மூச்சு இல்லைங்க, மூக்குல விழுகுமா கண்ணுல விழுகுமா எங்க விழுகும் தெரிய மாட்டேங்குது.
ஒரு படத்துல வடிவேல் சொல்லுவார்ல, எங்க அப்பா ஆட, எங்க அம்மா அப்பா என்ன கொத்தடிக்க, எங்க தாத்தா கொத்தடிக்க, எங்க அப்பா பாட, எங்க அம்மா ஆட, அப்படி இருக்கும். அந்த பெரிய ஃபேமிலி இருக்கிற மாதிரி மகன் வீடியோ எடுக்க, அப்பா அங்க உரசி உரசி சுத்தம் பண்ண, நான் இங்க பெயிண்ட் அடிக்க, எப்படி இருக்காதோ. பெயிண்ட் இந்த அளவுக்கு அடிச்சிருக்கோங்க, நீங்க பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த அளவுக்கு அடிச்சிருக்கோம். இப்போ வந்துட்டு காஃபி டைம். நம்ம தான் தொழிலாளி, நம்ம தான் முதலாளி, நம்மளா காஃபி போட்டு நம்மளா குடிச்சுக்கிறணும் பார்த்துக்கோங்க. இப்பதான் எனக்கு பிங்கி பாப்பாவோட அருமை தெரியுது. பிங்கி இருந்தா ஏ பிங்கி காஃபி கொண்டு வா, ஏ பிங்கி டீ கொண்டு வா, ஏ பிங்கி தண்ணி கொண்டு வான்னு சொல்லி டார்ச்சர் பண்ணியிருப்போம். ஆனா நம்மளுக்கு ஒரு ஆள் இருக்கிறது வந்து எப்பயும் நல்லது தானே. அஜோ இப்பதான் ஸ்கூல் விட்டு வந்தார். வரும்போது அவன் பால் வாங்கிட்டு வந்தான். காலையிலேருந்து நாங்க பெயிண்ட் அடிச்சுட்டு தானுங்க இருக்கோம். இந்த ரூமு, ஹாலில் வந்து இந்த பாதி அளவு, அப்புறம் வாசல் பக்கம் இவ்வளவுதான் அடிச்சிருக்கோம். இனி வந்துட்டு அவ்வளோதான் ரெஸ்ட்டு. இது ஃபுல்லாக கூட்டி அள்ளி இதை துப்புரவு பண்ணுறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிரும். ஏதோ ஒரு இதில் வந்துட்டு நம்மளாம் அடிச்சுக்கிறோம் அப்படின்ட்டு பெருமையாக போயாச்சு. அங்கே போய் அடிச்ச பிறகுதானே தெரியுது கதை கந்தலாயிடுச்சு அப்படின்னு. சரி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்துட்டு அடிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை தானே. முடிந்தால் எதுவுமே முடியாதது இல்லை அப்படின்னு நிரூபிச்சிட்டோம். பரவாயில்ல, ஒவ்வொரு ரூமாக க்ளீன் பண்ணி நடுவு நடுவில் வச்சுட்டு அப்படியே பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்கோம். எடுத்துக்கோ. இனி வந்து காஃபி குடிச்சிட்டு இதெல்லாம் கூட்டி அள்ளி போட்டு இனிமேல் வேலை கிடக்குங்க. இப்பயே மணி எத்தனாச்சு? மணி ஒரு 5:30 ஆச்சா? 5:30க்கு மேலேயே இருக்கும். சரி வாங்க, என்னடா வாங்கிட்டு வந்த காஃபிக்கு? ஸ்நாக்ஸ் என்ன வறுக்கிறது? சரி காஃபி குடிக்கலாமா? இந்தாங்க மச்சான் உங்களுக்கு, அஜோவுக்கு, எனக்கு இந்த டம்ளர்ல போதும். எத்தனை இருக்குடா? ரெண்டா? அப்போ எனக்கு பாதி போதும், மச்சானுக்கு பாதி. நல்லா இருக்கே. டீ குடிச்சிட்டு பார்க்கறா எப்படி இருக்குன்னு மக்களே நீங்களே சொல்லுங்க. இனி கம்ப்ளீட்டாக முடியல, இருந்தாலும் உங்களை காமிக்கிறேன். தரையெல்லாம் பார்த்துறாதீங்க, இதெல்லாம் கூட்டி அள்ளணும் இனிமேல். கலர் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு பிஸ்தா க்ரீன் ஐவரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன். வீடியோவில் எப்படி தெரியுது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த மாதிரி தாங்க இருக்குது ஃபுல்லாக. நல்லா காயணும். உடனே ஒரு பள்ளி வந்துட்டாரு. மேலே எல்லாமே ஒரே கலர் தான் அடிச்சிருக்கோம் ஃபுல்லாக. சும்மா வேஸ்ட் பண்ணி வேஸ்ட் பண்ணி அடிக்க வேண்டாம் இல்லையா, அதனால் ஒரே பெயிண்டாக இருக்கட்டும் அப்படின்ட்டு அடிச்சிட்டோம்.
லைட் போட்டுக்க இந்தா இப்படி. இனி ஜன்னலெல்லாம் வந்துட்டு ஒரு பெயிண்ட் இருக்குது. இனி இதெல்லாம் கூட்டி அள்ளி போட்டுட்டு குளிச்சுட்டு வந்தால் தான் வேலை முடியும். இந்த வாசலில் போட்டிருக்கிற மண்ணை இன்னைக்கு அள்ளி போடணும்னு நினச்சோம். ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாம் முடியாது இல்லையா? நாளைக்கு நாளை கழிச்சு பெயிண்ட் அடி முடிச்சுட்டு இதை ஃபுல்லாக அள்ளி அங்கே போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் ரெடி பண்ணணும். இந்த மதில் எல்லாமே பெயிண்ட் அடிக்கணும். மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் ஃபுல்லாக வாசம் பிடிச்சிருக்கு. இதெல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி சூப்பராக ஆக்கணுங்க. எந்த மாதிரி செடிகள் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு டேலிகா பிடிச்சிருக்கு. நிறைய பூ பூக்கும் இல்லையா? அதே மாதிரி சாமந்தி பூ சொல்லுவோம் இல்லையா, அதுவும் வாங்கி வைக்கணும்னு ஆசை. உங்களுடைய ஒப்பீனியன் என்ன, எந்த செடி வச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஹலோ மச்சான், நான் வந்து உள்ளே க்ளீன் பண்ணுறேன் அப்படின்ட்டு வந்துட்டேன். எனக்கு எட்டாவது பார்த்தீங்களா, அதை வந்து இவர் எல்லாம் அடிச்சிட்டு இருக்காரு. ரெண்டு பேருமே ஷேர் பண்ணணுங்க, அப்போ தானே வேலை முடியும். இன்னைக்கு திங்கக்கிழமை, கடை லீவு வேறு. இனி இதெல்லாமே டாஸ்க்கு. இதெல்லாம் சூப்பராக சுரண்டி எடுத்து பெயிண்ட் அடிக்கணும். ரூம்குள்ளேயும் இதை அடிச்சிருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கா அப்படின்னு. க்ளீன் பண்ணணும் ஃபுல்லாக, அங்கங்கே அள்ளி போட்டிருக்கோம். ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த ரூம்லேயும் அதே மாதிரி. இதில் வந்து கலர் நல்லா தெரியுது அப்படின்னு நினைக்கிறேன். இப்படி பார்த்தா தெரியுது. முழுசா சந்திரமுகியா மாறுற மஞ்சுவை பார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பெயிண்டை மதிலுக்கு அடிக்க சொன்னா ஏமா நீ மூஞ்சி கைகளெல்லாம் அடிச்சு வச்சிருக்க அப்படின்னு பாக்குறீங்களா? இதெல்லாம் நீ கழுவுனா போயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். போயிரும் இல்லையா? பரவாயில்ல, இருந்தாலும் ஒரு சந்தோஷம், பெயிண்ட் அடிச்சிட்டோமே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். அதெல்லாம் பெரிய டாஸ்க்குங்க. ஒட்டும் போது ஈஸியாக ஒட்டிட்ட ஸ்டிக்கரெல்லாம் வாங்கி, ஐயோ அதெல்லாம் பிரித்து எடுத்து செய்யும் போது அஜோ சட்டை போடாமல் போனதை நாங்கள் பார்த்துட்டோம். அதெல்லாம் ஒட்டி வச்சிருவோம். ஆனால் அதெல்லாம் பிரிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. பிரிச்சுட்டு அந்த இடத்துல பெயிண்ட் அடிக்கும் போது இருந்தாலும் அது ஒட்டுறது நம்மளுக்கு ஒரு தனி சந்தோஷம் தானே. ஒட்டுவோம் இனியும். சரி, இதெல்லாம் கூட்டி அள்ளி போடுவோமா? கொசு வேற அப்படியே ஆயுது. இதை கூட்டி அள்ளி துவைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து குளிச்சுட்டு வந்து பத்தியெல்லாம் போட்டு வச்சுக்கிடுவோம் அப்படின்ட்டு. கொசு இல்லாட்டி கடிச்சு கடிச்சு சாப்பிடுவோம். என்னடா இன்னைக்கு அந்த ரூம் இந்த ரூம் எல்லாம் எதுவும் செய்ய போறது இல்லைங்க. ஆல்மோஸ்ட் நாங்க எல்லாருமே டயர்ட் ஆயிட்டோம். கொஞ்சம் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கணும் இல்லையா, அதனால கிச்சனும் இது மட்டும்தான் இருக்கு. சரி ஹால்லயே இன்னைக்கு படுத்து தூங்கிக்கிடுவோம் அப்படின்ட்டு மோ போட்டு விட்டுருவோம் அப்படின்ட்டு தொடச்சிட்டு இருக்கேன்.
கையோட இந்த காலை மட்டும் க்ளீன் பண்றேன். ஏன்னா நல்லா தூசியா இருக்கு, இது அள்ளி போடாம இருக்க முடியாது. அதனால இதை மட்டும் அப்படியே இன்னும் தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா, ஏன் அப்படின்னா 6 மணிக்கு மேல ஆச்சு, மணி இப்ப 6:30 ஆக போகுது. இனிமேலும் இன்னும் வீடு துடைக்கிறது கூட்டுறது சரிப்பட்டு வராது இல்லையா? அதனால இத்துடன் இந்த வேலை முடிவடைகிறது. மற்றும் சமைத்து சாப்பிடக்கூடிய தெம்பு இல்லை, இருக்கிறத வைத்து சாப்பிட்டு விட்டு தூங்க வேண்டியதுதான். எப்படியாவது படுத்தா போதுண்ட சாமி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. குறுக்கெல்லாம் வலிக்குதுங்க. சரி, இதை தொடச்சிட்டு போய் குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
7 மணி ஆச்சுங்க. காலையில ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு ஆரம்பிச்ச வேலை இப்ப வரைக்கும் முடியல. மணி இப்ப கரெக்டா சொல்ல போனா 7 மணி ஆயிடுச்சுங்க. இப்பதான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. இனி என்னப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு படுத்து தூங்க வேண்டியதுதான். நாளைக்கும் மறுபடியும் இதே மாதிரி வேலைகள் ஆரம்பமாக போகுது. அப்புறம் நிறைய உறவுகள் வந்து கேட்டிருந்தீங்க, ஏன்ப்பா மஞ்சு நிறைய நாளாச்சு வீடியோ போட்டு ஏன் போடல, என்னாச்சு அப்படின்னு நிறைய உறவுகள் விசாரிச்சிருந்தீங்க. சொல்ல போனா எங்களால கரெக்டா வீடியோ போட முடியலங்க, வீடியோவே எடுக்க முடியல, கொஞ்சம் பிஸியா போயிட்டு இருந்துச்சு. ஏன் எங்ககிட்ட சொல்லலாம்ல அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பா உங்க கூட ஷேர் பண்ணுவேன். ஆனா இப்ப இல்ல, சொல்றேன். ஏதாவது இடையில ஒரு வீடியோவில் கண்டிப்பா உங்க கூட ஷேர் பண்ணுவேன், ஷேர் பண்ணாம இருக்க மாட்டேன் இல்லையா? அதனால சொல்றேன். ஒரு சில வேலைகளா இருந்தோம், அதனாலதான் எங்களால வீடியோ போட முடியல. இனி கண்டினியூஸா வீடியோ போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். பார்க்கலாம் எப்படின்ட்டு. வீட்டு வேலை வந்துட்டு கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் வேலையெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, உங்களுக்கும் தெரியும். இந்த பின்பக்கம் நம்ம சமைக்கிற இடம் அதெல்லாம் கொஞ்சம் வேலைகள் இருக்கு. அது எல்லாமே இனி வரும் வரும் நாட்கள்ல வந்து நடக்கும் அப்படின்ட்டு இருக்கோம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அந்த மேஸ்திரி வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஓகே, அதான் அதை கேட்டிருக்கோம். அந்த மாதிரி எல்லாமே போயிட்டு இருக்குங்க. வீடியோ வந்து அதனாலதான் போட முடியாம எடுக்கவே முடியல. ஓணம் செலிப்ரேஷன் நீங்க பண்ணவே இல்லையா மஞ்சு, ஏன் வீடியோ போடல அப்படின்னு கேட்டேங்க. இல்லைங்க, ஓணம் செலிப்ரேஷன் வந்து அவ்வளோவா இல்லை, நாங்கள் வந்து கொண்டாடாமையே விட்டுட்டோம். என்னன்னா அதுக்கும் நிறைய காரணங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்க அந்த ஓணத்துக்கு 2 நாள் முன்னாடி கொண்டு வந்து மண்ணை கொட்டி விட்டாங்க. அதனால வீட்டுக்கும் உள்ள இங்கிட்டும் வர முடியல, அங்கிட்டும் போக முடியல, எல்லாமே ஜாம் ஆயிடுச்சு. அது மட்டுமா கேட்டீங்கன்னா கோயில் திருவிழா வேற நடந்துட்டு இருந்துச்சு. அப்ப இது எல்லாமே கலந்து வந்தனால சரி கோயில்லயே அன்னதானம் போடுவாங்க இல்லையா, அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டோம். அப்புறம் வந்துட்டு பாயாசம் அவங்களே கொடுத்துட்டாங்க. அதனால ஓணம் செலிப்ரேஷன் அப்படியே முடிஞ்சிருச்சு. வேற எதுவுமே சில பிங்கி பாப்பா வந்திருந்தாங்க, வந்திருந்துமே அவங்களுக்கும் சமைச்சு எதுவுமே போடவும் இல்லை. என்னன்னா அன்னதானம் அங்கேயே வாங்கி நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டோங்க. அதனாலதான் ஓணம் செலிப்ரேஷன் வீடியோவும் போட முடியல. இனி என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெயிண்ட் அடிக்கிறதா ஓடிட்டு இருக்கு. சரி, அவ்வளோதானுங்க. நீ சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குவோமா? நீ அடுத்த ஒரு வீடியோவை சந்திக்கலாம். அது வரைக்கும் எல்லா உறவுகளுக்கும் பாய், நன்றி.